இன்னைக்கு கொடுவா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 1 கிலோ கொடுவா மீன் எடுத்திருக்கேன். இதில் நடு பீஸெல்லாம் எடுத்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தலை வால் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அது குழம்புக்கு தனியாக எடுத்து பிரித்து வச்சுருக்கேன். எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையானது குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், ஒரு எலுமிச்சங்காய் சைஸு, ஒரு பெரிய பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சி ரெடி பண்ணிக்கணும் குழம்புக்கு. இது வறுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மசாலா அரைக்கணும். குழம்பு திக்காகணும்னா கொஞ்சமாவது தேங்காய் போடணும். அந்த தேங்காய் கூட போட்டு அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு போட்டுக்கலாம் அரைச்சதுக்கப்புறம். அது கூட அரைக்கிறதுக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அதில் போட்டு அரைக்கிறதுக்கு தேங்காய் கூட போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு 200 கிராம் முழுசாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து எனக்கு குழம்புல பச்சை மிளகா போட்டால் பிடிக்கும், அதனால் ஒரு 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக இருந்தது, நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது வதக்க போகிறதில்ல, கரைக்க போகிறோம். அதனால் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து புளி கரைச்சி தண்ணியோட போட்டு நான் கரைச்சி குழம்பு கூட்டி வச்சுப்பேன். அவ்வளோதான் இப்போ தேவையான பொருட்கள். நம்ம வந்து இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு இந்த மீனில் மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுருவோம். அப்புறம் குழம்பு வைக்க ஆரம்பித்தோன்னா இது அதுக்குள்ளே ஊறிடும். அதனால் இதை நம்ம ஊற வச்சுருவோம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். கொஞ்சமாக தான் இருக்குது மீன், அதனால் இது போதும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி போட்டுக்கலாம். ஒரு கரண்டி, இன்னும் ஒரு அரை கரண்டி.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், அது சரியாக இருக்கும். தனி மிளகாத்தூள் போட்டு பிசையலாம். அது சில மீனுக்கு தான் தனி மிளகாத்தூள் போட்டால் போய் பிடிச்சிக்கும். இது சில மீனுக்கு வந்து அது நம்ம வறுக்கும் போது எண்ணெயில் போடும்போது அந்த மேலே உள்ள தனி மிளகாத்தூள் என்ன பண்ணும், அப்படி கழுவுன மாதிரி எண்ணெய்க்குள்ளே ஓடிடும். அப்புறம் நம்ம வறுத்த மீனை பார்த்தீங்கன்னா மசாலாவே இருக்காது, வெறும் மீன் மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்பயுமே வந்து முக்கால்வாசி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். இது போடும்போது கவுச்சி இல்லாமல் இருக்கும். சில பேர் தேங்காய் போட மாட்டாங்க, நான் தேங்காவும் போடுவேன். இது எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்வோமோ அது மாதிரி நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதை நம்ம நல்லா மசாலா போட்டு நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த குழம்பு கொதிக்கிற வரைக்கும் ஃப்ரீசரில் இருக்கட்டும், அப்போ சரியாக இருக்கும். எடுத்து வச்சோன்னா இந்த உப்பு காரமெல்லாம் இறங்கிடும் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு. இப்போ இந்த மசாலா போட்டு பெரட்டியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு கூட்டிடலாம். புளி கரைச்சி இந்த பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இது பேர் தான் குழம்பு கூட்டி வச்சுக்கணும். கூட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு 6 ஸ்பூன் மிளகா பொடி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன், ஏன்னா மீன் கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு. உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த புளி கரைச்ச தண்ணியில் போட்டுடணும். இப்போ தக்காளியையும் இது கூடயே போட்டு கரைச்சிடணும். வதக்கிறத விட கரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் கரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கையால் தான் கரைக்க முடியும், மிக்சியிலலாம் போட்டுறக்கூடாது. நல்லா கையால் இது நல்லா நாட்டு தக்காளி எடுத்திங்கன்னா நல்லா கரைக்கிறதுக்கு வரும். நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி மசாலாவெல்லாம் கரைச்சிட்டேன். நல்லா கரைச்சி இப்போவே நம்ம உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இப்போவே பார்த்துக்கலாம். அப்புறமா ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டு பத்தலைன்னா வேணும்னா அதை போட்டுக்கலாம். இப்போதைக்கு இதில் நான் எல்லாமே செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு குழம்பை தாளிச்சு விட்டுடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மீன் குழம்பு சட்டியை போட்டுடணும். சட்டி சூடாக கொஞ்சம் லேட்டாகும். நல்லா சூடானவுடனே நல்லா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். மீன் குழம்பு சட்டி சூடாயிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் நல்லா வாசமாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடணும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் தான் குழம்பு எடுத்து கொட்டணும்.
முழுசாக இருக்கிற வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும். லேசாக வதங்கினாலே போதும். முழுசாக இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புல. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு எடுத்து இதில் ஊற்றி விட்டுரும். நல்லா கரைச்சி விட்டுரும். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து குழம்பு பதமாக வரணும். அப்புறம் நான் இறக்க போகிற சமயத்தில் தான் தேங்காயும் மீனும் போடணும். அது வரைக்கும் இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். குழம்பு கொதித்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இந்த சமயத்தில் நம்ம இந்த பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தாலும் ஒரு 6 பச்சை மிளகாய் அதை ரெண்டாக புட்டு போட்டுக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், புளி மிளகா மாதிரி இருக்கும். நான் இதை தொட்டுப்பேன். இது சில பேர் வெங்காயத்து கூட போட்டு வதக்க சொல்லுவாங்க. எனக்கு வதக்குனா பிடிக்காது. இது இப்படி போடும்போது தான் மொறு மொறுன்னு இருக்கும். இது சாதத்துக்கெலாம் தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கலாம், மீன் குழம்பு சாப்பாட்டுக்கே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இது கூட தேங்காய் கலந்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், சோம்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை போட்டுக்கலாம். அப்போ இந்த குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா குழம்பு பதமாக வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கிடலாம். குழம்பு கொதித்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்படி இருக்கும்போது நம்ம இந்த மீனை போட்டு விட்டுடலாம். இதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் குழம்பு வந்து சாதத்தில் சாந்து மாதிரி ஆகிடும். அதனால் இந்த சமயத்தில் நம்ம இந்த மீனை இதில் சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து 2 மாங்காய் துண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். ஒட்டு மாங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் குழம்ப புளிக்க வச்சிரும். கொஞ்சம் தித்திப்பு மாங்காயாக இருந்தது, செங்காயாக இருந்துச்சுன்னா ஒரு 4 பீஸ் போடலாம். இது கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினாவையும் இப்படி தூவி விட்டுருவோம். இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அது வேகட்டும். 5 நிமிஷம் வெந்தால் போதும். மீன் வெந்திருக்கான்னு பார்ப்போம். நடுவில் ஒரு தடவை இல்லை 2 தடவை லைட்டாக கிண்டி விடுங்க, மீன் உடஞ்சிடாம. இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கிறப்பே இதை நம்ம இறக்கிடலாம். ஏன்னா இந்த சட்டி வந்து ரொம்ப சூடாயிரும். சூடாகிறதுக்கு லேட்டாகும், ஆனால் சூடு இறங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதை நம்ம இறக்கி வச்சாலும் கூட கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அதுலேயே மீன் வெந்து போயிடும்.
ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுனா வெந்துடும், போதும். இதை நிறுத்திடலாம். நல்லா கமகமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மீன் வறுக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். மசாலாவை ஃப்ரீசரில் இருந்து எடுத்துருவோம். மீன் மசாலாவை அதை எடுத்து எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை அந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு நம்ம வறுக்கிறதுக்கான வானலை போட்டு வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு மீன் வறுக்கிறதுக்கு ஒரு சின்ன வானல் போட்டுடலாம். அது சூடானோடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். வானல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஒரு மீனாக அதில் வச்சிருவோம். மெதுவாக வைங்க, மேலே தெரிக்கும். ஒரு ஈடு வச்சுட்டேன். இது வெந்ததுக்கப்புறம் இன்னொரு ஈடையும் பொரிச்சு எடுக்கணும். இது அப்படியே வேகட்டும். கொஞ்சம் வெந்த உடனே திருப்பி போட்டோம். மீன் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் அந்த பெரிய வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இதை உரிச்சி கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், வளையம் வளையமாக. அது எதுக்குன்னா மீனை வறுத்து அந்த வெங்காயத்து மேலே வச்சு அப்படியே ஒரு லேயர் மீன், ஒரு லேயர் வெங்காயம் இப்படியே அடுக்கிட்டே வந்தோன்னா லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிட்டு நம்ம சாப்பிடும்போது அதை தொட்டுக்கலாம். அந்த வெங்காயம்லாம் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காக நான் இதை நான் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி விடணும். ரொம்ப தீஞ்சிராமல் வருங்க, அப்போதான் நல்லா தீஞ்சிச்சுன்னா டேஸ்ட் போயிடும். அது நல்லா வேகட்டும். மீன் வெந்துருச்சு. இப்போ அதை சிம்மில் வச்சிடலாம். இப்போ இந்த தட்டை எடுத்து இந்த ரவுண்டு ரவுண்டாக அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் அப்படியே அடுக்கி வச்சுக்கணும். இப்படி அடிக்கிறோம். அடுக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தூவிடணும். அது மேலே இந்த வறுத்த மீனை எடுத்து இப்படி வச்சிடணும். இந்த சூடுலேயே கொஞ்சம் அது வதங்கும், அதுதான் டேஸ்டே. பச்சையாக சாப்பிட்ற வெங்காயத்தை விட இந்த மீனோட சூட்டில் அது கொஞ்சமாக லைட்டாக வதங்கும். மீன் எண்ணெயும் அதில் இறங்கிருக்கும், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், திகட்டாமல் இருக்கும் சாப்பாடு.
இது மேலே கொஞ்சம் வெங்காயம், இது மேலே அடுத்தது வேக போகிற மீனை இது மேலே அடுக்கி வச்சுக்கலாம். இந்த சூடு மேலே வைக்கிறதால அது வதங்கும். அதுக்காக தான் இப்போவே நான் அது மேலே அடுக்கி வச்சுட்டேன். அந்த சூடு அது மேலே படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த ஈடு மீனை அது மேலே வச்சு விட்ருங்க. இதையும் வறுத்து எடுத்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். ஃபஸ்ட்டு ஈடு வரைக்கும் நல்லாயிருக்கும், ரெண்டாவது ஈடுலாம் கொஞ்சம் பார்த்து வறுத்துக்கணும். இப்போ எல்லா மீனையும் வறுத்து எடுத்துகிட்டு வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு கொடுவா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கொடுவா மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஃபுல் வீடியோவே நீங்கள் எனக்காக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.